வேற லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜெயந்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அவங்கள வச்சு தான் எல்லாமே திட்டம் போட்டோம். கடைசியில் லீலா வந்து கை கொடுத்துட்டு போயிட்டா. என்ன காரணம்னு கேட்டோம். அதுவும் நியாயமாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ அடுத்தது எதுவும் திட்டம் போட முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக போட முடியும். எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். நானா? நேரடியாவா மறைமுகமாவா? மறைமுகமா. அப்போ நான் தாராளமாக உதவி செய்யலாம். என்ன செய்யணும்னு சொல்லி இந்துமதி, சித்ராக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன் நான் ஜெயந்தி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, வேற எதுவும் வேணாம், எனக்கு உங்கள் ஹஸ்பண்டோட ஃபோன் வேணும். என்னது, என் ஹஸ்பண்டோட ஃபோனா? திவாகரோட ஃபோனா? அதெல்லாம் முடியாது. சரி அப்போனா பெரியவர் இருக்காருல்ல, அவரோட ஃபோன் வேணும், உங்களால் முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இந்துமதி, முதல்ல ஐம்பது சதவீதம் வந்து பிரச்சனை, அதுக்கு மேலே போனால் நூறு சதவீதம் பிரச்சனை, அதுக்கு திவாகர் ஃபோன் எடுக்கிறது எவ்வளவோ தேவலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் தான் உங்ககிட்ட வந்து பேசணும், தயவு செஞ்சு என் திட்டத்தை வந்து கேளுங்க. இவ்வளோ நேரம் கேஷுவலாக இருந்தீங்க, ஆனால் திவாகர் பேச்சை கேட்ட உடனே நீங்கள் பட்டப்பட ஆரம்பிச்சிட்டிங்களே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? இவ்வளோ நேரம் நான் உனக்கு வேற ஏதோ உதவி செய்வேன் தான் நினச்சேன். ஏற்கனவே அந்த மனுஷன் வந்து என்னென்னலாம் வந்து சொல்லுவாங்க, அந்த ஃபோனை வச்சு நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு அவங்க ஐடியா வந்து சொல்கிறாங்க. இந்துமதி இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, கடைசியில் இது எல்லாம் திவாகர் தான் பண்ணாங்கன்னு வரும். நம்ம இந்த விஷயத்துலேருந்து தள்ளி நிற்கலாம். அப்போனா எடுத்ததும் தெரியக்கூடாது, வச்சதும் தெரியக்கூடாது, அப்படி தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெயந்தி அக்கா வந்து கேட்ட உடனே, ஆமாம் நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, அதுபடி தான் நம்ம செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் உங்கள் புருஷனை வந்து டைவர்ட் பண்ணணும் அப்போன்னு பார்த்து நான் அவர் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் வந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்துமதி, மனசில் தைரியத்தை வந்து வர வைப்போம். ஒன்று மாட்டினா ஆப்பு, இல்லாட்டி சாதனை. தோல்வி நினச்சி யோசிச்சுட்டே இருந்தா சாதிக்க முடியுமான்னு ஜெயந்தி அக்கா வந்து சூப்பராக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா இதைத்தான் எதிர்பார்த்தேன், உங்கள் ஹஸ்பண்டை வந்து கூட்டிகிட்டு வாங்க, நம்ம ஏதாவது ஒரு பெஞ்சில் உட்கார வச்சு அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து உட்கார வைக்கிறாங்க. ஏன்னாங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்களே, கேஷுவலாக இருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செல்ஃபோன் எடுத்து ஒரு டேபிள் மேலே வந்து வைக்கிறாப்புல. அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அக்கா பேசுங்கக்கா. எடுத்த உடனே பேசுனா அவன் சந்தேகப்பட்டுருவான், கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பேச்ச ஆரம்பிப்போம். ஏங்க இப்படி ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் துரும்பா வந்து இழைச்சிட்டீங்க, யாரை சொல்கிறா அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஏங்க நான் உங்களை தானேங்க சொல்லுவேன், நீங்கள் தானே வந்து என்னோட கண்ணான கண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பெருமிதமாக வந்து பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம் நான் தான் அது, நான் தான் அது, இந்தாங்க நல்லா வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி என்னென்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடியே ஆச்சு உனக்கு, இவ்வளோ அன்பு பாசம் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அண்ணனுக்காக ஓடி ஓடி உழைக்கிறீங்களே, அண்ணனுக்காக ஓடி உழைக்கும் போது தெம்பு வேணாமா அப்படின்னு சொல்லி பேசும்போது, தூரத்தில் பாருங்களேன், அந்த பத்தாவது பெஞ்சுக்கு பின்னாடி இருக்கிற பத்தாவது நபர் உங்களை பார்த்து கை அசைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் என்னடி சொல்கிற, அங்கே எட்டு டேபிள் தானடி மொத்தமாக இருக்குது, நான் தானே போட்டு வந்தேன். நல்லா பாருங்கங்க, அந்த செவுத்து பக்கத்தில் ஒருத்தர் வந்து டாட்டா கட்டிகிட்டு இருக்காரு பாரு, உங்களை பற்றி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, உங்கள் மேலே அவர் மரியாதை வச்சிருக்காராம் அப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கேன், ஃபோனை எடுத்துகிட்டு போயேண்டி அப்படின்னு சொல்லி இந்து வந்து லைட்டாக திட்டினோட அவங்க மட்டும் ஃபோன் எடுத்துகிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோன்னா அப்படியே வந்து கால் பண்ணுறாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. எனக்கு உங்களோட உதவி வேணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடித்து இந்துமதி வந்து பேசுகிறாங்க. என்ன உதவி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்ட உடனே, இது மாதிரி ஒரு பொண்ணுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் டும் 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 நடக்க போகுது, தயவு செஞ்சு நீங்கள் தான் வந்து தடுக்கணும். மண்டபம் பேர் உங்களுக்கு தெரியுமா? இது நீங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் நாங்கள் உதவி செய்கிறோம், சத்தியமான உண்மை தான். நாங்கள் இந்த விசேஷத்துக்கு வந்த விருந்தாளி, நான் பொண்ணுக்கு வந்து ரொம்பவே வந்து நெருங்கின சொந்தம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்டபம் பேர் என்ன அப்படின்னு சொன்னோன்னே மண்டபம் பேருன்னு சொல்லிடுறாங்க. பொண்ணு பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பொண்ணு பேர் சித்ரா, மாப்பிள்ளை பேர் கதிர். அப்படிங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த மண்டபத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே ஃபோன் அடித்து இது மாதிரி கதிருக்கும் சித்ராவுக்கும் அங்கே கல்யாணம் நடக்குதான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆமாங்க, அந்த பேரில் தான் இங்கே கல்யாணம் நடக்குது. இல்லைங்க, அந்த வீட்டு விசேஷத்துக்கு வரணும், அதுக்காக தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம், எப்படி வரணுங்கிற மாதிரி வேற ஒரு ஆள் மாதிரி பேசி சமாளிச்சிடுறாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, நான் அந்த மண்டபத்துக்கு ஃபோன் அடித்து கிராஸ் கால் செக் பண்ணியாச்சு, அவங்க வந்து உண்மையிலே இது மாதிரி தான் நடக்குதுன்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கங்க, இன்னமும் அந்த பொண்ணோட வயசு என்ன அப்படின்னு ஈக்கு வச்சு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. இதை சொன்னோன்னே தூக்கி வாரி போடுது. சரி மேடம் நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது போனும் இந்து வரமாட்டேங்கிறாளே, இப்போன்னு பார்த்து இவன் ஃபோன் எங்கன்னு கேட்டுட்டானா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதே, இதுக்காக தான் நீ இவ்வளோ நேரம் வந்து ஐஸ் வச்சு பேசினியான்னு சொல்லி தலைகீழ வந்து குதிப்பாப்லையே, என்ன இந்துமதி இன்னமும் வரமாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் எடுக்கலான்னு பார்க்குறாங்க. ஃபோன் தான் இந்துமதி எடுத்து வச்சுருக்காங்களே, என்னங்க எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இந்த ஃபோன் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் இருக்கிற மாதிரியே நம்ம ஜெயந்தி அக்கா அது மேலே கை வச்சுட்டாங்க. சும்மானு இருங்க, முதல்ல உங்களை தான் நான் கவனிக்கணும், சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டுன்னு இவன் மேலே ஓவராக அக்கறைப்படுற மாதிரி கூட நம்மளை நடிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜெயந்தி அக்கா. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்பன்னு பார்த்து, என்னக்கா இங்கே கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏ இல்லாத ஃபோனை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல, அதனால தான் அவர் மேலே நான் அக்கறைப்படுற மாதிரி பேசி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டியா இந்து, என்னால் முடியல, தயவு செஞ்சு இந்த கை கடியில் ஃபோனை வச்சிடுறியா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே ஏய் என்னடி இங்கே ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கெங்க ஃபோன் மேலே கை வச்சேன், ஃபோன் வந்து பக்கத்தில் இருக்கா, ஃபோன் அங்கே தான் இருக்கு பாருங்க. ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கை எடுத்துடுறாங்க. அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்கு. ஏய் என்ன சொல்கிற, இப்போதான் நிம்மதியாக இருக்கா? ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி வச்சிருக்கீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து? எனக்கு அப்பயே உன் மேலே வந்து சந்தேகம். என்ன என் மேலே சந்தேகப்பட்டீங்களா? ஏன் மேலே சந்தேகப்பட்டீங்களா? நீங்கள் நல்லபடியாக வந்து உணவு சாப்பிட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சந்தோஷப்பட்டேன். என்ன பார்த்து இவர் சந்தேகப்பட்டார், நான் இப்போ என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ஜெயந்தி அக்கா வந்து செமையாக வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏ போதுண்டி, நடிப்பை வந்து பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. அக்கா பிச்சு உதறிட்டீங்க. ஆமாம் அப்படிதான் தெரிஞ்சிச்சு. ஆனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மள அந்த மனுஷன் பிச்சு உதறதை நினச்சாதான் எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குங்கிற மாதிரி செம்ம காமெடியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஜெயந்தி அக்கா. அப்போன்னு பார்த்து என்ன ஃபோன் அடித்து சொல்லிட்டியா? சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்னது சொல்லிட்டேன்னு நினைக்கிறியா? சொல்லிட்டேன்க்கா, அவங்க மண்டபத்துக்கு கூட ஃபோன் அடித்து கேட்டாங்க, அந்த தகவலும் எனக்கு வந்துருச்சு. சரி நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்துக்கு நம்ம தான் காரணம்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ? ஏன்னா இப்போ தான் அந்த மனுஷன் வந்து ஃபோனும் ஃபோனுன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காப்புல. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலையே. விடுங்கக்கா, நமக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏய் உன் வாய்ஸ் தானே கேட்டிருக்கோம். அதுதான் இல்லை, திவாகர் வாய்ஸில் தான் நான் பேசுனதே. ஓ அப்படியா, அப்போனா இன்னைக்கு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அதிகாரிங்களா வேக வேகமாக இந்த மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார் எடுத்துகிட்டு வராங்க, மண்டபம் வாசலில் நிற்கிறாங்க. உண்மையிலே சித்ரா கதிருங்கிற மாதிரி தான் ஆல்ரெடி தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த பேர் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது சித்ரா கதிருன்னு தான் நமக்கு வந்து வந்திருக்கு, அதே மாதிரி தான் வந்திருக்குங்கிறத விஷயத்தை வந்து திருப்பியும் கால் அடித்து சொல்கிறாங்க. நாங்கள் இந்த இடத்துக்கு லொக்கேஷனுக்கு வந்து வந்துட்டோம், அதனால நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பதிவு பண்ணிக்கிறாங்க. இது மாதிரி ஒருத்தவங்க பேசுனாங்க, அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஆளுகளை அனுப்பிச்சி வச்சாச்சுன்னு சொல்லிட்டு எழுதி வைக்கிறாங்க.